இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு யூதேய பகுதிகளுக்கும் யோர்தான் அக்கரை பகுதிக்கும் வந்தார். மீண்டும் மக்கள் அவரிடம் வந்து கூடினர். அவரும் வழக்கம்போல மீண்டும் அவர்களுக்கு கற்பித்தார். பரிசேயர் அவரை அணுகி, கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது முறையா என்று கேட்டு அவரை சோதித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழி மறுமொழியாக, மோசே உங்களுக்கு இட்ட கட்டளை என்ன என்று கேட்டார். அவர்கள், மோசே மணவிலக்கு சான்றிதழ் எழுதி அவரை விலக்கிவிடலாம் என்று அனுமதி அளித்துள்ளார் என்று கூறினார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம், உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே அவர் இக்கட்டளையை கட்டளைகளை எழுதி வைத்தார். படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். இருவரும் ஒரே உடலாயிருப்பர். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். பின்னர் வீட்டில் இதை பற்றி மீண்டும் சீடர் அவரை கேட்டனர். இயேசு அவர்களை நோக்கி, தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் அவருக்கு எதிராக விபசாரம் செய்கிறான். தன் கணவனை விலக்கிவிட்டு வேறொருவரை மணக்கும் எவளும் விபசாரம் செய்கிறாள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையினுடைய திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக, சகாயம் புரியக்கூடியவராக, உபகார அன்னையாக மரியாள் இருக்கிறார்.
ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டு துருக்கியர்கள் கிறிஸ்தவர்களை இந்த உலகத்தை விட்டே விரட்ட வேண்டும் என்ற எண்ணத்திலே போர் தொடுக்கிறார்கள். இந்த போரை எதிர்கொள்வதற்கு அப்பொழுது திருத்தந்தையாக இருந்த ஐந்தாம் பத்திநாதர் கிறிஸ்தவர்களை கொண்டே ஒரு படையை கட்டி எழுப்புகிறார். நோன்பு இருந்து அன்னை மரியாள் வழியாக ஜெபம் செய்கிறார்கள். கடலிலே இந்த போர் நடக்கிறது. அதே வேளையில் திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதர் அன்னை மரியாளின் வழியாக ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த போரிலே கிறிஸ்தவ படை துருக்கியர்களை வென்று விடுகிறது. அந்த வெற்றியை தான் ஜெபம் செய்து கொண்டிருந்த அதே வேளையில் திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதர் ஒரு காட்சியாக காண்கிறார். அது அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி. எனவே அன்றிலிருந்து அந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக இந்த வெற்றியை கொடுத்தவர் அன்னை மரியாள். எனவே நன்றியோடு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை திருவிழா கொண்டாடப்பட்டது. பின்பு பிற்காலத்தில் இது மே மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு மாற்றப்பட்டது. அதற்கான வரலாறு என்ன? மீண்டும் திருச்சபைக்கு ஒரு பெரும் தொல்லை வருகிறது. நெப்போலியன் பிரெஞ்சு நாட்டுக்காரர், அகில உலகத்தையும் தன்னுடைய ஆட்சியின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தவர். அதிலே இந்த சமயம் கிறிஸ்தவத்தை மட்டும் அவரால் தனக்கு கீழ் கொண்டு வர முடியவில்லை. அதற்கு எதிராக இருப்பவர் இந்த திருத்தந்தை. எனவே அப்பொழுது இருந்த திருத்தந்தை ஏழாம் பத்திநாதரை ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சிறையில் அடைக்கிறார். திருச்சபையினுடைய அதிகாரத்தை சிறையில் அடைத்து விட்டதாக நினைக்கிறார். சிறையிலிருந்து திருத்தந்தை ஏழாம் பத்திநாதர் அன்னை மரியாளிடத்திலே ஒரு நேர்ச்சை வைத்து வேண்டுதல் வைத்து ஜெபம் செய்கிறார். தனக்கு விடுதலை கிடைக்கிற பொழுது, திருச்சபை காப்பாற்றப்படுகிற பொழுது மீண்டுமாக இந்த சகாய அன்னையினுடைய திருவிழாவை அகில உலகமெங்கும் பரப்புவேன் என்று தீர்மானித்து அதை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார். அதே போல ஆயிரத்தி எண்ணூத்தி பதினான்காம் ஆண்டு மே மாதம் அவருக்கு விடுதலை கிடைக்கிறது. பல நாடுகள் இந்த நெப்போலியனுக்கு எதிராக குரல் கொடுத்ததால் அவர் விடுதலை செய்து விடுகிறார். இப்படியாக திருச்சபையை காப்பாற்றியவர், திருச்சபையினுடைய திருத்தந்தையை காப்பாற்றியவர் அன்னை மரியாள். கிறிஸ்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக, சகாயம் புரியக்கூடியவளாய் இருப்பதனால் இந்த சகாய அன்னையினுடைய புகழ் உலகமெங்கும் பரப்பப்படுகிறது. அதிலும் குறிப்பாக புனித தொன் போஸ்கோ இந்த சகாய அன்னையினுடைய பக்தியை அகிலம் முழுவதும் கொண்டு சேர்ப்பதற்கு கொண்டு சேர்ப்பதற்கு மிக முக்கியமாக உழைக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த சகாய தாயினுடைய சுரூபத்தை நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் இந்த சகாய அன்னையினுடைய படத்தை நாம் அங்கே எல்லா ஆலயங்களிலும் பார்க்கிறோம். இந்த படத்திலே இயேசு கிறிஸ்துவை குறித்த ஆழமான செய்திகள் அங்கே இருக்கும். அந்த படத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் இயேசு கிறிஸ்துவை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு இறையியல் சிந்தனை கொண்டதாய் இருக்கும். இந்த அன்னை மரியாள் திருச்சபையின் தாயாக இருக்கிறார், கிறிஸ்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார். அதிலும் குறிப்பாக நமக்கு தொல்லை வருகிற பொழுது, துன்பம் வருகிற பொழுது, நாம் சிறைப்பட்டு கிடக்கிற பொழுது நமக்கு விடுதலை கொடுப்பவராக, நமக்காக பரிந்து பேசக்கூடியவராக, ஆண்டவருடைய அருளை பெற்றுத்தரக்கூடியவராக இந்த அன்னை மரியாள் இருக்கிறார். இந்த அன்னையினுடைய சகாயத்தை தேடி வருவோம், இந்த அன்னையினுடைய பரிந்துரையை நாடி வருவோம், இந்த அன்னையினுடைய உதவியை நாம் கேட்போம். நிச்சயமாக தாய், நம் ஒவ்வொருவருடைய தாய், நம் ஆண்டவரின் தாய் நமக்காக பரிந்து பேசுவார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, குழந்தை இயேசுவை அருமையாக வளர்த்தெடுத்த அன்னை மரியாள் நம் ஒவ்வொருவரையும் நம் ஒவ்வொருவருடைய குடும்பத்தையும் வளர்த்தெடுக்கக்கூடியவராயிருக்கிறார். துன்ப வேளையிலே நம்முடன் பயணிக்கக்கூடியவராயிருந்து நம்மை தேற்றக்கூடியவராயிருக்கிறார். அந்த அன்னையினுடைய உதவியை நாடுவோம். அவருடைய பரிந்துரையினால் ஆண்டவருடைய அருளை, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த அன்னைக்காக, அன்னை மரியாளுக்காக ஆண்டவர் நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்ய தயாராய் இருக்கிறார். எனவே இதோ இந்த மே மாதம் அன்னை மரியாளின் வணக்க மாதம், ஜெபமாலை சொல்லி ஜெபிப்போம். அன்னைக்கு நாம் சிறப்பாக இந்த மாதத்திலே நன்றி செலுத்துவோம். நிச்சயமாக அன்னை மரியாள் நமக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக வேண்டிக் கொள்வார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. சகாய மாதாவை எங்களுக்கு மாபெரும் பரிசாக தந்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நான் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று அன்னை மரியாளை எங்களுக்கு கற்றுக் கொடுத்த எலிசபெத் அம்மாளை போல ஆண்டவரே, நாங்களும் இந்த அன்னையினுடைய பெருமையை அகில உலகமெங்கும் எடுத்துச் சொல்லும்படியாய் இந்த அன்னையினுடைய பரிந்துரையை, உதவியை எல்லா மக்களுக்கும் சாட்சி சொல்லும்படியாய் நீர் எங்களை ஆசிர்வதியும். அன்னையின் வழியாக நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி ஆண்டவரே. இதோ அவருடைய பரிந்துரையை கேட்டு நீர் எங்களுக்கு தந்த ஆசீர்வாதங்களுக்கு நன்றி ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே இவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடும்ப சண்டைகளிலிருந்து, குடி நோய்களிலிருந்து, வறுமையிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை, உம்முடைய பிள்ளைகளின் குடும்பங்களை நீர் பாதுகாத்து ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் ஆண்டவரே உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் நீர் வழிநடத்தும். நம்பிக்கையோடு இதோ இந்த வேளையிலே உம்மிடத்திலே ஜெபம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய திருவுளத்தின்படி இவர்களுடைய வேண்டுதலுக்கு நீர் செவிசாய்த்தருளும். இவருடைய வேண்டுதலையெல்லாம் கேட்டு நீர் இன்றே இவர்களை ஆசீர்வதித்தருளும். இந்த நாளிலும் மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்கள் விரும்பும்படியான கல்வியை பெற்றுக்கொள்ளும்படியாய் நீர் ஆசீர்வதியும். எல்லா தடைகளையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வாதமாய் மாற்றி தருவீராக. மனச்சோர்வோடு மன பயத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர்தாமே ஆறுதலை தாரும். நீரே அவர்களுக்கு நம்பிக்கையாய் இருந்தருளும். இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே எங்கள் தந்தை என்ற உரிமையோடு கேட்கிறோம். உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை நீர் புறந்தள்ளிவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்களுக்கு உதவி செய்தருளும், எங்களுடைய வேண்டுதலை கேட்டருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே மகிழ்ச்சியை, மன நிறைவை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் செய்தருளும். பய உணர்வுகளிலிருந்து, மன குழப்பங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலையை தந்து நீரே எங்களை கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய அதை கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.